உன் கண்ணன் உனக்கு கிடைப்பான். நம்பிக்கைதான் வாழ்க்கை.
அலமேல் ருக்கு,
ஆ வாங்கப்பா, வாங்க.
என்ன அது? ஏன் மறைக்கிற?
ஒன்னும் இல்லப்பா,
எங்க கையை காட்டு.
ஒன்னும் இல்ல.
காட்டுங்கிறல்ல. யார் எழுதினா இந்த லெட்டர்? சொல்லடி, இல்லைன்னா பல்ல உடைப்பேன். என்ன யார் எழுதினா இந்த லெட்டர்?
தெரியாதுப்பா,
என்னன்னா என்னாச்சு
என்ன ஆகணும்? இந்த ரங்கநாதனுடைய மானம் காத்தாடி மாதிரி காத்துல பறக்கல, அவ்வளவுதான். லெட்டர் எழுதியிருக்கான் எவனோ. நம்பிக்கையோட இருக்கணுமா? கண்ணன் இவளுக்கு தான் கிடைப்பானோ? என்ன என்ன நினைச்சிட்டு இருக்காயோ? சொல்லுடி, யார் எழுதி இந்த லெட்டர்?
தெரியாதுப்பா,
தெரியாது தெரியாது தெரியாது. திரும்ப திரும்ப அதையே சொல்றா பார். எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே கழுத்தை நெரிச்சு கொல்ல போறேன் பார்.
கொன்னுடுங்க. இவ அப்படியே தினம் தினம் நொந்து நொந்து சாகிறத விட அதுவே தேவலை. அப்படியே உங்க கையால ரெண்டு வாய்க்கரிசியும் போட்டுடுங்க.
நீங்க பேசாதீங்க, எல்லாம் நீங்க கொடுத்துருக்கிற இடம். செல்லம் கொடுத்து கொடுத்து அவளை குட்டிச்சவராக்கி வச்சிருக்க. எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும் இந்த லெட்டர் எழுதிருந்து யாரு?
சொல்லேண்டி. உன் ஃப்ரெண்டு யாராச்சும் எழுதியிருப்பாளோ?
எனக்கு தெரியாதுமா,
அவ அழுத்தக்காரடி, சொல்ல மாட்டா. அவள
நீங்க சத்து சும்மா இருங்கண்ணா. நீங்க குதி குதின்னு குதிச்சு இப்படி மிரட்ட வச்சுதான் அவளுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லாத போச்சு. அதான் தலைக்கு மேல ஏறிண்டே போறா. சொல்லுடி, உனக்கு தெரிஞ்சவா கையெழுத்து மாதிரி இருக்கா?
மண்ணாங்கட்டி இந்த லெட்டர் டைப் பண்ணிருக்கடி.
சொல்லி தொலையண்டி.
எனக்கு தெரியாதுமா. நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் என் பதில் இதுதான், தெரியாது தெரியாது தெரியாது.
ஓஹோ, நீ சொல்லலன்னா என்னால கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சியா? கண்டுபிடிக்கிறேன், நிச்சயமா கண்டுபிடிக்கிறேன்.
என்னடி இது புது குழப்பம்? யாரடி லெட்டர் போட்டிருப்பா?
உண்மையாவே எனக்கு தெரியாது பாட்டி.
இத பார், ஓப்பனிங்ல ஹீரோ வரான். அவங்க அம்மாவுக்கு கொல்லி வைக்கிறதுக்கு பணத்துக்காக அங்க அலையறான் இங்க அலையறான். ஆனா எங்கேயும் கிடைக்கல. அப்பதான் 200 அடி கிரேன் போட்டு டாப் ஆங்கிள் ஷூட் பண்றோம்.
ஏ
என்ன கேமராமேன் மணி? அப்பதான் ஹீரோ லோன்லியா இருக்குன்னு ஜனங்களுக்கு நாம காட்ட முடியும்.
Very good very good.
Silence. அப்படியே ட்ராலி போடுறோம்.
எதுக்கு சார் இப்ப ட்ராலி போடுறீங்க?
அட சும்மா ஷாட் வைக்கும் போது குறு குறுக்க பேசாதமா, அதுக்கெல்லாம் ஐடியா வேணும்.
Sorry sir.
என்னம்மா இது?
வாங்க சார்.
யார் இவன்? யார் இவரு? என் கதையை வெளியே கொண்டு போய் வித்துலான்னு பாக்குறாரா?
டைரக்டர் சார், இவர் தான் ப்ரொடியூசர். உங்ககிட்ட கதை நிறைய இருக்குல்ல, ப்ரொடியூசர் வேண்டாமா? நான் இவர்கிட்ட பேசிட்டு வரேன். அதுக்குள்ள நீங்க கிளைமேக்ஸை யோசிச்சு வைங்க, சரியா?
34 கோடி ரூபாய் பட்ஜெட். 10 பைசா குறைஞ்சாலும் நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஓகேனா ப்ரொசீட் பண்ணலாம்.
சரி சரி, நான் எல்லாம் பேசிக்கிறேன், நீங்க போங்க. சோமு, இவரை கூட்டு போங்க.
மேடம்.
ஓகே, நான் ஆர்டிஸ்ட்லாம்
ஏய் வா
வாங்க சார் போலாம்.
அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரேன்.
வான்னு சொல்றல, வா. ஆ
சரி
ஓகே, லொகேஷன் வந்து பார்க்கலாம்.
வா வா.
வாங்க சார், உட்காருங்க.
யாருமா அவன்?
பாவம் சார், சினிமா ஆசையில பைத்தியமாயிட்டாரு. ஆறுதலா பேசினா கியூர் ஆயிடுவாருங்கிற நம்பிக்கையில பேசிட்டு இருந்தேன். இவங்கெல்லாம் குழந்தைங்க மாதிரி. மிட்டாய் கேட்டு ஆடுற குழந்தைக்கு மிட்டாய் வாங்கி கொடுத்துதான் சமாதானப்படுத்தணும். மிரட்டினா நடக்காது. அதே மாதிரி தான் இவங்க வழியிலேயே போய் இவங்களை குணப்படுத்தணும்.
இன்ஃபேக்ட் நீ ஃபோனில் கண்ணப்பனை கும்பகோணத்துக்கு கூட்டின்னு போய் பழைய இடத்துலாம் சுற்றி காமிச்சா குணமாயிடுன்னு சொன்னப்போ எனக்கு அவ்வளோவா நம்பிக்கை இல்லை. ஆனால் நீ இப்போ இந்த பேஷண்ட்கிட்ட நடந்துக்கிட்ட முறையை பார்க்கும்போது கண்ணப்பன் குணமாயிடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு வந்திருக்குமா?
நிச்சயமா சார். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கம்மியா இருக்கலாம், ஆனா என்னோட ட்ரீட்மெண்ட்ல குணமானவங்க அதிகம். ஆனா கண்ணப்பனை வெளியில அழைச்சிட்டு போக டாக்டர் முரளியும் சரி, இந்த ட்ரஸ்டும் சரி அனுமதி தரமாட்டேங்கிறாங்க. ஆஸ் அ கார்டியன் நீங்க சொன்னா அனுமதி தருவாங்கன்னு தான் உங்களை வர சொன்னேன்.
நான் பேசுகிறேம்மா.
இது போதும் சார் எனக்கு. 1 minute sir.
Hello.
Doctor Murali, if you don't mind, என்னோட ரூமுக்கு வர முடியுமா?
ஓகே, வரேன்.
ஓகே.
Hello mister Sundaram.
நமஸ்காரம் டாக்டர்.
நமஸ்காரம். என்ன மேடம்?
டாக்டர், சரண்யா சொல்கிறாங்க கண்ணப்பனை கும்பகோணத்துக்கு கொண்டு போனால் குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கான்.
அவங்க ஐடியா ஓகே தான், ஆனால் அதில் கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு.
எதுலயும் ரிஸ்க் எடுத்தாதான் சக்சஸ் ஆகும்.
உங்கள் ஆர்வம் எனக்கு புரியுது மேடம்.
பட் ப்ராக்டிக்கலாக அது முடியும்னு நினைக்கிறீங்களா? இந்த காம்பவுண்டுக்குள்ளேயே கட்டுப்படுத்த முடியாத கண்ணப்பனை வெளியில எப்படி?
டாக்டர், எனக்கு அவன் குணமாகணும். நான் தான் அவன் இங்கே அட்மிட் பண்ணினேன். எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதுக்கு நான் பொறுப்புன்னு உங்களுக்கு எழுதி தரேன். அது மட்டும் இல்லை, கண்ணப்பனோட டாக்டர் சரண்யா தனியாக போனால் தானே ரிஸ்க்கு. நானும் கூட போக தான் போகிறேன். நான் கூட இருக்கும்போது கண்ணப்பன் அமைதியாக இருப்பான். டாக்டர், இது என்னோட ஓன் ரிஸ்க்கு. என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அதுக்கு நான் பொறுப்பு. போருமா?
கார்டியனான நீங்களே முழு பொறுப்பை ஏற்றுக்கும் போது நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. பட் ட்ரஸ்ட்டுக்குன்னு சில ஃபார்மாலிட்டிஸ் உண்டு. நான் லெட்டர் கொடுத்து அனுப்புகிறேன், நீங்கள் அதில் கையெழுத்து போட்டு கண்ணப்பனை கூட்டிகிட்டு போங்க. வார்ட் பாய் கிட்ட லெட்டர் கொடுத்து அனுப்புகிறேன், வெயிட் பண்ணுங்க.
சரி டாக்டர்.
பேஷண்ட்டை கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. ம்.
கண்ணப்பனை சங்கிலியால் கட்டி போட்டு ஷாக் ட்ரீட்மெண்ட்டு, இன்ஜெக்ஷன், அது இதுன்னு என்னெல்லாமோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. யாருக்கு இந்த ஐடியா தோணலையே, உனக்கு தோணிருக்கேம்மா.
Very simple sir. நல்லா இருக்கிறவங்கள 4 நாள் ஒரு ரூம்ல அடைச்சு வச்சா பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்வாங்க. அப்படி இருக்க மனநிலை பாதிக்கப்பட்டவங்கள வருஷ கணக்கா ஒரே இடத்துல அடைச்சு வச்சா எப்படி குணமாகும்?
நீ சொல்றது ரொம்ப சரிம்மா. ஆமா, உங்கள் அம்மா அப்பா எல்லாம்?
அப்பா ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. வேலையில இருந்து இல்ல, வாழ்க்கையில இருந்தே. அம்மா திருச்சியில இருக்காங்க. வாரத்துக்கு ஒரு ஃபோன், வருஷத்துக்கு ஒரு விசிட், அவ்வளவுதான்.
நீங்க தனியாகவே இருக்க?
இல்லையே, 50 லட்சம் பேரோட இருக்கேன். சென்னையோட மக்கள் தொகை அவ்வளவு இருக்கும்ல.
<laughs>
சரி சார், நம்ம எப்ப கும்பகோணம் போறோம்?
நெக்ஸ்ட் வீக் போகலாமா?
நான் இப்பவே ரெடி.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா, அதை முடிச்சுட்டு அடுத்த வாரம் போகலாம்.
ம். டாக்டர் முரளி லெட்டர் அது இதுன்னு கொஞ்சம் லேட் பண்ணுவாரு. நீங்க எதுக்கும் ட்ரஸ்ட்ல பேசிடுங்க.
ம், பேசுகிறேனே.
Excuse me madam.
Yes, come on.
Madam, doctor Murali sir இதை கொடுத்து சைன் வாங்கிட்டு சொன்னாரு.
பரவாயில்லையே, ரொம்ப சீக்கிரமா ரெடி பண்ணிட்டாரு. சார், சைன் பண்ணுங்க. கண்ணப்பனை அழைச்சிட்டு போகும்போது ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா அதுக்கு நீங்க தான் பொறுப்புன்னு, உங்க கட்டாயத்தின் பேர்ல தான் அவரை அழைச்சிட்டு போறோன்னு லெட்டர்ல டைப் பண்ணிருக்கேன்.
இங்கே சார். வரேன் மேடம்.
ம். ரொம்ப thanks sir.
Thanks நான் உனக்கு சொல்லணுமா? நெக்ஸ்ட் வீக் எப்போ புறப்படலான்னு உனக்கு நான் ஃபோனில் சொல்கிறேன்.
ம்.
நான் புறப்படுறேம்மா.
சரிங்க சார்.
என்ன சௌந்தர்யா கிளம்பல?
புறப்படணும்.
புரியுது புரியுது, ராகவனுக்காக வெயிட்டிங்கா? Okay okay.
என்ன சௌந்தர்யா, என்ன கிளம்பல?
உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்றேன்.
எனக்காகவா? என்ன விஷயம்?
என் மேல ஏதாவது கோவமா? கொஞ்ச நாளாவே நீங்க சரியாவே என் கூட பேசுறதில்ல.
உங்க மேல எனக்கு என்னங்க கோவம்? உங்களுக்கே தெரியும், தீபாவளி, கிறிஸ்மஸ், பொங்கல்னு வரிசையாக ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த டைம்ல ஆர்டர் பிடிச்சா தானே கம்பெனிக்கு ப்ராஃபிட்டு. ஸோ இந்த பிஸியில் அலைஞ்சிட்டு இருந்ததுனால உங்களோட பேச முடியல. Sorry sorry. இன்னைக்கு உங்களுக்காக 2 hours spend பண்ணுறேன், பேசிக்கிட்டே இருக்கலாம், போதுமா? என்ன சொல்லுங்க, ஓகேவா?
பரவாயில்ல, நீங்க உங்க ஒர்க்க பாருங்க.
இப்போ உங்களுக்கு என் மேல கோவம் அப்படி தானே? ஓ, அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வராமல் இருந்துட்டேன், அதுக்காக தானே? இதை பாருங்க சௌந்தர்யா, நிஜமாவே உங்கள் வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருந்தேன். இந்த பிசாசுல அதான் நம்ம எம்டி இங்கே வேலை இருக்கு அங்கே வேலை இருக்குன்னு சொல்லி ரொம்ப அலைய விட்ட தெரியுமா? ஒரு வேலையும் நடக்கல. நீங்களே சொல்லுங்க, ஒரு எம்டி கூப்பிட்டா வர முடியாதுன்னு சொல்ல முடியுமா? ஓகே ஓகே, அதை சரி பண்ண உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் கையால் ஒரு காஃபி சாப்பிட்டு போகிறேன், சரியா?
வீட்டுக்கா? வேண்டாம் வேண்டாம்.
ஏன் வரக்கூடாதா?
அப்படி இல்ல,
வேற
வந்து
சொல்லுங்க சௌந்தர்யா, உங்களை தான் கேட்குறேன்.
இல்ல, அம்மா நம்ம ரெண்டு பேரும் பேசுறதையும் பழகுறதையும் வச்சு
வச்சு
நமக்குள்ள ஏதோ இருக்குமோன்னு சந்தேகப்படுறாங்க.
உங்க அம்மா உமா இந்த ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் தான் அப்படி பேசுறாங்கன்னா உங்க அம்மா உமா சந்தேகம் பண்ணும். ச்சே, ஒரு ஆணும் பெண்ணும் பழகினா தப்பா? அதுல ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்காதா? வெறும் லவ் தான் இருக்கணுமா? அப்படி இருந்தாலும் இவங்களுக்கு என்ன?
என்ன என்ன சொன்னீங்க?
இல்ல ஒரு பேச்சுக்கு சொன்னேன். அப்படியே நமக்குள்ள லவ்வா இருந்தாலும் இவங்களுக்கு என்னங்க? சரி, அதை விடுங்க. யார் வேணா என்ன வேணா பேசிட்டு போட்டோம். நம்ம இதுக்காக ரியாக்ட் பண்ணோம் இன்னும் அதிகமாக பேசுவாங்க. கண்டுக்காம விட்டுட்டோம்னா பிரச்சனையே இல்லை, புரியுதா? சரி வாங்க, உங்களை ட்ராப் பண்ணிட்டு போறேன்.
இல்ல, நான் பஸ்லேயே போயிடுறேன்னு.
என்னங்க இப்போ டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நீங்கள் பஸ் பிடிச்சி போனால் இன்னும் லேட் ஆகிடும். அப்புறம் தேவையில்லாமல் உங்கள் அம்மா சந்தேகப்படுவாங்க. ஓகே வாங்க, உங்களை ட்ராப் பண்ணிட்டு போகிறேன்.
சரி, நான் வரேன். ஆனா ஸ்ட்ரீட் கார்னர்லயே இறங்கிக்கிறேன்.
யோ விஷ், போலாம்.
ம்.
ஏ ஷாம், இந்த டிஷர்ட் எங்க வாங்கின?
பாண்டி பசார்ல. ஏன் கேட்குற?
இல்ல, இந்த தெருமுனையில ஒரு ரிக்ஷாக்காரன் இருக்கான், அவனே இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போடுவான், அதான் கேட்டேன்.
ஏய், என்ன கிண்டல் பண்றியா?
பின்ன என்னையா, இந்த மாதிரி கலர்ல யாராவது ட்ரெஸ் போடுவாங்களா?
வேண்டாம், நீ இப்படி டீஸ் பண்ணா எனக்கு கோவம் வந்துடும்.
கோவம் வந்தா என்ன பண்ணுவ?
இன்னொரு ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன்.
ஷியாம், உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
சொல்லு.
நீ ஏன் என்ன சுத்தி சுத்தி வர?
பிடிச்சிருக்கு அதான்.
என்ன லவ் பண்றியா?
சே சே, ஜஸ்ட் ஃபார் ஃப்ரெண்ட்ஷிப், நட்புக்காக.
அவ்வளோதானே?
ஆமா
அப்பாடா, எங்க காதல் கீதல்னு சொல்வியோன்னு பயந்தே போயிட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம், ராஜாண்ணா வீட்டுல பெரியம்மாக்கும் பெரியப்பாக்கும் உன்னை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குதே, ஏன்?
சொல்றேன், அதுக்கு முன்னால உனக்கு என்ன பிடிச்சிருக்க அதை சொல்லு.
பிடிச்சிருக்கு.
ஏன்
பிடிச்சிருக்கு. அதை எப்படி சொல்றது? இப்போ எப்ப பார்த்தாலும் சிரிச்ச முகமா கலகலன்னு இருக்க, ஜாலியா இருக்க, உன் கூட பேசினா சந்தோஷமா இருக்கு, அதான்.
இப்போ நீ சொன்னல, அதான் அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஆமா ஷியாம், உன் பேச்சை எப்ப எடுத்தாலும் பெரியம்மா முகம் போறத பாக்கணுமே, மூஞ்ச சுளிக்கிறாங்க. ஏன் ஷியாம்?
இப்போ நீயும் நானும் ஜாலியா ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்கோமே, இது உனக்கு தப்பா படுதா?
இல்ல.
இல்ல இல்ல, இதே மாதிரிதான் என் கேர்ள் ஃப்ரெண்ட் ஒருத்தியோட ஒரு கோயிலில் உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தேன்.
கேர்ள் ஃப்ரெண்டா?
ஆமா, உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கேன்.
ம்.
அது உங்க பெரியம்மா பார்த்துட்டு என்னமோ நான் பெரிய தேச துரோகம் பண்ணிட்ட மாதிரி கண்ணா பின்னான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்புறம்?
அப்புறம் என்ன, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் சும்மா பொங்கிட்டேன். அப்புறம் நம்ம ஸ்டைல்ல போட்டு கலாய் கலான்னு கலாச்சு. என்ன நான் செஞ்சது கரெக்ட் தானே?
ம், ரொம்ப சரிதான்.
என்ன ஆர்த்தி பட்டும் படாம பேசுற?
அதான் சரின்னல.
அதானே, எங்க நீயும் பெரியமா மாதிரி தப்புன்னு சொல்றியோன்னு பயந்துட்டேன்.
உனக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
ஆமா.
சரி ஷாம், டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஏய், என்ன டக்குன்னு எழுந்துட்ட?
இல்ல, அம்மா தேடுவாங்க, நான் கிளம்புறேன்.
என்ன ஆச்சு? பார்ட்டிக்கு பாதியிலே மூட் அவுட் ஆயிடுச்சு.
வாங்க அத்தை, உட்காருங்க. அம்மா, அம்மா,
அடடே, வா பத்மஜா, எப்படி இருக்க?
நானா இருக்கேன்.
என்ன சாப்பிட்றீங்க அத்தை? காஃபி கொண்டு வரட்டுமா?
எனக்கு ஒன்னும் வேண்டாண்டி அம்மா. நீயும் என்னண்ட பேச வேண்டாம், நானும் உன்னண்ட பேச போறதில்ல.
ஏன் அத்தை கோவமா இருக்கீங்க?
பின்ன என்ன, பேருக்கு தான் இது தனி கொடுத்தனும். நீ தினம் நம்மாத்துக்கு வரணும்னு உன்னண்ட சொல்லியிருக்கேன்ல, ஏன் நம்மாத்துக்கு வரமாட்டேங்கிற?
ஆமா, சாரி அத்தை, இனிமே வரேன்.
ரொம்ப கோச்சுக்காத பத்மஜா. இவ இங்க இருக்கான் தான் பேரு, நினப்பெல்லாம் கண்ணன் பேர்ல தான். ரெண்டு பேரும் போன்ல பேசிக்கிறா பாரு.
இந்த மாசம் உனக்கு போன் பில்லு எகுற போறது, பாத்துண்டேரு.
அது போனா போறது. இதோ பார் ராதிகா, நாளைக்கு மட்டும் நீ நம்மாத்துக்கு வரல, அப்புறம் நான் உன்னண்ட பேசவே மாட்டேன்.
கண்டிப்பா வரேன் அத்தை.
வந்ததுமே சொல்லணும்னு நினைச்சேன். இந்த புடவையில நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? செப்பு சிலையாட்டம் நன்னா இருக்க இல்லடா கண்ணா?
ஆமாம்மா.
இத பார் ராதிகா, இனிமே நீ புடவையே உடுத்திக்கோ. இந்த மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் வேண்டாம், எனக்கு பிடிக்கவே இல்லை. முதல்ல உன்னண்ட சொல்லணும்னு நினைச்சேன். என்னடா மாமியார் இப்பவே கண்டிஷன்லாம் போடுறான்னு நினைச்சா என்ன பண்றதுன்னு பேசாம இருந்துட்டேன்.
இப்ப மட்டும் என்னவா, அப்படிதானே இருக்கு.
அப்படியா ராதிகா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல அத்தை, இனிமே நான் சாரியே கட்டிக்கிறேன், போதுமா?
சமத்து. பாத்தியாடா கண்ணா, என் மாட்டு பொண்ணு இப்பவே நான் சொல்றதையெல்லாம் கேக்குறா.